ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel YUGAA XPRESS. இன்றைக்கி vlog start பண்ணும்போதே ஒரு நர்சரியிலேருந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். வீட்டுக்கு வந்து ஒரு சில செடியெல்லாம் வாங்கலாம் அப்படின்ட்டு வந்து டிசைட் பண்ணியிருக்கோம். எப்போவுமே நர்சரி வந்து வந்தோம் அப்படின்னா ரோஸ் செடி அந்த மாதிரி தான் வாங்குறதுக்காக வந்திருப்போம். ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு 2 செடி வந்து வாங்கலாம் அப்படின்றது வந்திருக்கோம். ஒரு 4 தேக்கு மரம் வந்து வாங்கினோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டு, அதுக்கப்புறம் வாட்டர் ஆப்பிள் வந்து வாங்கலாம் அப்படின்ட்டு தான் வந்து வந்திருக்கோம். அங்கே பார்த்திங்கன்னா இந்த பழத்தை வந்து பார்த்தேன். இது வந்து என்ன பழம் அப்படின்னு வந்து கேட்டதுக்கு அவங்க வந்து ஏதோ பேர் சொன்னாங்க, நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறமா அதை வந்து நெட்டில் வந்து போட்டு பார்க்கும்போது அது வந்து பிரெட் ஃப்ரூட் அப்படின்னு வந்து வந்துச்சு. அது தோல் எல்லாமே வந்து சீவிட்டு அது வந்து உருளைக்கிழங்கு பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நாம் வந்து எவ்வளோதான் வந்து செடியை வந்து பார்த்தாலும் நம்ம யுகா குட்டிக்கு வந்து அந்த புல்லு மேலே தான் வந்து ரொம்ப ஆசை. அதில் வந்து கொஞ்சம் நேரம் வந்து விளையாடிட்டு இருந்தான். அவங்க அப்பா தான் வந்து ஸ்டார் ஃப்ரூட் வேணும், வாட்டர் ஆப்பிள் வேணும் அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் அவர் வந்து அந்த பக்கம் வாங்கிட்டு இருந்தாங்க. நானும் யுகா குட்டி வந்து ஜாலியாக வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். எல்லா செடியும் வந்து வாங்கியாச்சு. பில்லிங் செக்ஷன் வந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நானும் யுகா குட்டியும் நைஸாக இந்த 2 ரோஸை வந்து திருடிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து செடி வந்து எதுவும் வந்து நடல. சரி அடுத்த நாள் வந்து நட்டுக்கலாம் அப்படின்ட்டு அன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா கரைச்சோறு தான் வந்து கரைச்சிருந்தேன். அது வந்து கரைச்சிட்டு நம்ம யுகா குட்டியும் வந்து இன்றைக்கி என்னமோ அதிசயமாக குடிக்கிறேன்னு சொல்லிகிட்டு இருந்தான். சரி அவனுக்கு வந்து டம்ளரில் ஊற்றி கொடுத்துட்ருந்தோம். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா அவங்க அப்பா வந்து குழி எல்லாம் வந்து நோண்டிகிட்டு இருந்தாங்க. பார்த்திங்கன்னா என்னென்ன செடி வந்து வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா 4 தேக்கு செடி, அப்புறம் ஒரு எலுமிச்சஞ்செடி, அப்புறம் வாட்டர் ஆப்பிள் ஒன்று, ஸ்டார் ஃப்ரூட் அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துருந்தோம். இப்போ வந்து ஒவ்வொன்றா வந்து அது வந்து நட்டுட்ருக்குறோம். இது பார்த்திங்கன்னா பிரண்டை ஆல்ரெடி வந்து நெட்டு வச்சுருந்தோம். ஆனால் அது வந்து பக்கத்துலலாம் நிறைய புல்லெல்லாம் வந்து அதை வந்து கண்டுக்காமல் விட்டுருந்தோம். சரி இப்போ வந்து க்ளீன் பண்ணும்போது அதையும் வந்து கொஞ்சம் பராமரிக்கலாம் அப்படின்றதுக்காக ஃபுல்லாக மண்ணெல்லாம் வந்து அணைச்சி விட்டு அதுக்கு வந்து நம்ம யுகா குட்டி வந்து தண்ணி வந்து ஊற்றிட்டுருக்கான். பிரண்டெல்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது வந்து கொடுக்கணும். நல்லா வந்து பசி வந்து தூண்டிவிடும். இப்போ பார்த்திங்கன்னா தேக்கு செடியெல்லாம் வந்து நெட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட். இது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து காய் இருக்கிறதே வந்து வாங்கிட்டு வந்தோம். அட்லீஸ்ட் ஆனால் அவங்க சொன்னாங்க இது எல்லா காயுமே வந்து விழுந்துடும், ஏதாவது 1 2 தான் வந்து தாக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே பார்க்கலாம், ஒரு அட்டெம்ப்ட் வந்து பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக அதுவும் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா எலுமிச்சை செடி தான் வந்து வச்சுருக்கோம். எலுமிச்சை செடி வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 வந்து வச்சு வச்சு பார்த்துட்டோம். ஆனால் அது வந்து இறந்து இறந்து போகுது. ஹோப்ஃபுல்லி இதுவாவது நல்லபடியாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இந்த மாதிரி செடியெல்லாம் எப்படி பராமரிக்கணும்னு உங்களுக்கு வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னா சொல்லுங்கள். ஏன்னா இடமே இல்லாதவங்கெல்லாம் மாடி தோட்டத்துலேயே பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம்லாம் வந்து நல்லா வந்து காய் வந்து வைக்குது. நம்ம நிலத்துல வச்சும் வந்து அடிக்கடி வந்து செத்து போகுது. என்ன ரீசன் அப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா திருநீற்று பத்திரி அப்படின்றது சொல்லுவாங்க. கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன்னு தெரியல. இதிலிருந்து தான் வந்து சப்ஜா விதையெல்லாம் வருது அப்படின்ட்டு வந்து நான் படிச்சிருக்கேன். சரி ஓகே, இது வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக விதை வந்து ஒரு 20 விதை கிட்ட வந்து எடுத்து அதை வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தண்ணியில் வந்து போட்டு வச்சுருந்தேன். ஆனால் அதை ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா வந்து ஊறி இருந்துச்சு. சப்ஜா விதை மாதிரி தான் ஊறி இருந்தது. அப்போ தான் வந்து நானே வந்து நம்பினேன், ஓ அப்போ சப்ஜா விதை வந்து இதுலேருந்து தான் எடுக்கிறாங்க அப்படின்ட்டு. இது தெரியாமல் காசு கொடுத்து 100 200என்றெல்லாம் வந்து வாங்கி வந்து குடிச்சிட்ருந்தோம். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். உங்கள் எல்லோரும் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.